வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருக்குது, ஸ்லைட்லி நெகட்டிவ் பயஸில் இருக்குது. கார்த்தால இருபத்தஞ்சு பாயிண்ட் மைனஸில் ஓப்பன் ஆச்சு. இப்போ மைனஸ் ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டியை வச்சு மார்க்கெட் ஏற்றிருக்காங்க. பேங்க் நிஃப்டி நூற்றி எழுபது பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. அப்படின்னா எஃப்ஐஐஸ் இன்ட்ரெஸ்ட் காட்டல. இதுக்கப்புறம் இப்போ வந்து செபி வந்து ரெண்டு புது ரூல் போட்டிருக்காங்க. That is lower float, இருபத்தஞ்சி பர்சன்ட் ஃப்ளோட் வேண்டாம், எழுபத்தஞ்சி பர்சன்ட் ப்ரமோட்டர்கிட்ட இருக்கணும், இருபத்தஞ்சி பர்சன்ட் ஃப்ளோட் இருக்கணும். அப்படி தான் பப்ளிக் செக்டர் பப்ளிக்காக கம்பெனி லிஸ்ட் பண்ண முடியும்னு ரூல்ஸ் இருந்ததை லார்ஜ் ஐபிஓக்காக ரூலை மாற்றிருக்காங்க. அதில் வந்து ஜியோ மாதிரி கம்பெனிக்கெல்லாம் ஃபேவரபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரியப்பா யாருக்கு ஃபேவர் பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். fii ரூல்ஸையும் மாற்றிருக்காங்க. fpi இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்னும் ஈஸியாக்கியிருக்காங்க. அதெல்லாம் பண்ணி கூட வரமாட்டேங்கிறாங்க மார்க்கெட்டில். ஸோ இது வந்து இந்த லெவல்லையே தான் மார்க்கெட் இருக்குது. ஆனால் அமெரிக்காவில் டெய்லி ரெக்கார்டு ஹை, ஜப்பானில் டெய்லி ரெக்கார்டு ஹை. ரூபா வந்து ப்ரெஷரில் இருக்குது, அதே இடத்துல இருக்குது, எண்பத்தி எட்டு இருபத்தி நாலில் இருக்குது. கோல்டு வந்து பத்து ரூபா குறைஞ்சிருக்கு. So ten thousand two hundred and ten per gram இருக்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் மார்க்கெட் போயிட்டுருக்கு. பட்டாஸ் லிஸ்ட்டில் பல ஸ்டாக்கு வா கன்சிடர் பண்ணுற ரேஞ்சில் இருக்குது. ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணுங்கள், ரொம்ப பெருசாக க்ரீடி ஆகி க பண்ணாதீங்க. இன்றைக்கி வந்து பல நியூஸ் இருக்குது. முக்கால்வாசி நியூஸு டாடா கம்பெனிஸ் பற்றி. டாடா டெக்னாலஜிஸ்னு டாடா மோட்டார்ஸோட சப்சிட்ரி. ஸோ யாரெல்லாம் டாடா மோட்டார்ஸ் வச்சுருக்கீங்களோ நீங்கள் தான் ப்ரமோட்டர் ஃபார் tata technologies. அந்த tata technologies என்ன பண்ணியிருக்கிறான்னா, ஜெர்மனியில் போய் ஃபுல் கேஷ் கொடுத்து ஒரு கம்பெனியை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அவங்க கண்டினியூஸாக கம்பெனியை வாங்கிட்டே இருக்காங்க. பல டைஅப்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. டெஃபினட்டாக ஃப்யூச்சர் ரெடி ஆகிட்டே இருக்காங்க. ம டாடா மோட்டார்ஸ் மட்டும் இல்லாமல் மற்ற கம்பெனிஸோட டைஅப் பண்ணி ஆட்டோமோட்டிவில் ஒரு பெரிய சாஃப்ட்வேராக எமர்ஜ் ஆகிறதுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு நியூஸு. டாடா இன்டர்நேஷ்னல், இது டைரெக்டாக வந்து நியோல் டாட்டா கண்ட்ரோலில் வர கம்பெனி. முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி சுமார் டேர்ன் ஓவர் பண்ணி இந்த முந்நூறு கோடியோ நானூறு கோடியோ போன வருஷம் லாஸ் பண்ணாங்க. இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மெர்க்யூரியான்னு ஒரு சுவிட்சர்லாண்ட் கம்பெனியோடையும் மிட்சுபூசி அப்படின்னு ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனியோட டை பண்ணி ஆஃப்ரிக்காவில் ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூஷன் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறாங்க. பேரை வந்து சில நாட்கள் கழிச்சு தான் டிசைட் பண்ண போகிறாங்க. Fifty one percent Tata, forty nine percent Mitsubishi. இந்த மிட்சுபூசியில் வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் டிஸ்ட்ரிபியூஷனை பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ண போகிறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் வெஹிக்கிளில் டிஸ்ட டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் வெஹிக்கிள் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. இது ரெண்டாவது நியூஸ். மூணாவது நியூஸில் இந்த ட்ரஸ்ட்டில் நடந்த குஸ்திகள் பல வெளில வந்திருக்கு. இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பர்மனன்ட் ட்ரஸ்டி வந்து ஜிம்மி டாட்டான்னு ரத்தன் டாட்டாவோட தம்பி கூட பர்மனன்ட் ட்ரஸ்டியாக இருக்கார். ஸோ ஜிம்மி டாட்டா, விஜய் சிங், நியோல் டாட்டா, வேணு ஸ்ரீனிவாசன் ஒரு சைடு, ஜஹாங்கீர் ஜஹாங்கீர் பூனா பிஸ்னஸ் மேன்னு, டேரியஸ் கம்பாட்டான்னு ஒரு வந்து ஒரு prominent Bombay lawyer, Mehul Mistry plus இன்னொரு ஆள் சேர்ந்து இன்னொரு சைடில் இருக்காங்க. Split right down the middle. Noel Tata என்ன பண்ணுறாருன்னா அவரோட வெர்ஷனுக்காக டாட்டா குரூப்பை மாற்ற ட்ரை பண்ணுறாரு. டாட்டா அண்ட் சன்ஸில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் வரைக்கும் சந்திரசேகர் இப்போ நடத்துகிற மாதிரி நடத்தலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா சந்திரசேகருக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆகுது, அவரை நான் எக்ஸிக்யூட்டிவ் சேர்மனாக மாற்றிட்டு அவருக்கு ஒரு சிஇஓ அண்ட் டெப்டி சிஇஓ வந்து இதுலேருந்து கொண்டு வரலாம், டாட்டா குரூப்ஸில் மற்ற கம்பெனிலேருந்து கொண்டு வந்து ரோலை ஸ்ப்ளிட் பண்ணலாம் அப்படிங்கிறது நியோல் டாட்டாவோட ஐடியா. மற்ற பெருசுங்கள்லாம் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் நல்லா பண்ணியிருக்கிறாரு, முப்பதாயிரம் கோடி கடனை குறைச்சிருக்கிறாரு, பல கம்பெனிகளை ப்ராஃபிட்டபிள் ஆக்கியிருக்காரு, புது புது பிஸ்னஸில் இறக்கியிருக்கோம், நம்ம Tata digital, Tata electronics and Tata மோட்டரை வேறு மாதிரி பிரித்து பண்ண போகிறோம், அதனால் அவர் இருக்கிறது முக்கியம், அதனால் ஒரு எக்ஸப்ஷன் பாஸ் பண்ணி இவருக்கும் செவன்ட்டி இயர்ஸ் வரைக்கும் பர்மிஷன் கொடுத்து டுவெண்ட்டி தேர்ட்டி டூ வரைக்கும் அவரை தள்ளி விடலாம். இது வெறும் சேர்மனுக்கு மட்டும்தான் எக்ஸம்ஷன், வேறு யாருக்கும் எக்ஸம்ஷன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனுக்குள்ளே நெகோஷியேட் பண்ண போகிறாங்கங்கிறது தான் டாடா சன்ஸில் நடக்கிற யுத்தம். இது வந்து day to day functioning of the கம்பெனியில் அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து டா என் சந்திரசேகர் தான் கம்பெனியை நடத்தணுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஸோ இது ரெண்டாவது பெரிய நியூஸு tata sons பற்றி. மூணாவது, டாடா கேபிட்டல் வந்து அக்டோபரில் பப்ளிக் இஷ்யூ வரும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுதான் மெயின் நியூஸ் வந்து டாட்டாஸை பற்றி. இப்போ அடுத்தது நம்ம ஃபேவரட் கம்பெனி ஐடிசி பற்றி ஒரு பெரும் நியூஸ். ஐடிசியில் என்ன நியூஸ்னால், அவங்க வந்து இப்போ நானே கொஞ்சம் கொஞ்சம் ஆர்டர் பண்ணுவோம், அந்த கிச்சனை வந்து கொண்டு வந்துட்டான், க்ளவுட் கிச்சன். அங்கேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணால் அரை மணி நேரத்தில் முக்கால் மணி நேரத்தில் ஆஷீர்வாத் பிராண்டாக சாப்பாடு வருது, ஸ்விக்கியில் இருக்குது.
இல்லாட்டா நீங்கள் நேராக வந்து சோலா ஹோட்டல்லேருந்து கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். அதனால் இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரெடி டு ஈட் ஃபுட்டை வந்து சர்வ் பண்ணுறாங்க கிளைண்ட்டுக்கு. எண்ட் டு எண்ட் டைஅப் பண்ணிட்டாங்க. இப்போ சன்ஃபீஸ்ட் பிராண்டில் என்ன பண்ண போகிறாங்கன்னா, இன்றைக்கி ஓவனில் ரெடி ஆனதை நாளைக்கு கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக இந்த குயிக் காமர்ஸை யூஸ் பண்ண போகிறோம். இது எங்களுக்கு புது பிஸ்னஸ் மாடல் அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிஸ்னஸ் மாடல்லாம் கரெக்டு, இது சப்ஸ்டான்ஷியலாக க்ரோத்து கிடைக்குமா அப்படின்னு தெரியலங்கிறாங்க. நம்ம ஹேமந்த் மாலிக்குங்கிறவர் தான் ஐடிசி ஃபுட்ஸோட சிஇஓ. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது கவலையப்படாதீங்க, இது சூப்பரான விஷயம், இதில் நம்மளுக்கு நிறைய க்ரோத் பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறாங்க. இதில் வந்து adani வில்மர், அதுக்கப்புறம் britannia, மற்றவங்களும் இதில் பூரலாம், இந்த ஐடியாவில் ஜம்ப் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. இது எப்படி போகிறதுன்னு பார்ப்போம். இதுதான் வந்து ஐடிசியில் வந்த நியூஸு. இந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் புதுசாக வந்த பலியாடுகள் வரல. ரீட்டைல் இன்வெஸ்டரு அக்கௌண்ட்டு திறந்ததும் கம்மியாயிடுச்சு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எங்கேயும் நகராமல் இருக்கிறதுனால புது சிப்பு க்ரோத்து குறைஞ்சிருச்சு, புது டிமேட் அக்கௌண்ட் திறக்கிறது குறைஞ்சிடுச்சு. ஓவராலாக market retail participation in market குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க இது டேரிஃப்னாலன்னு. டேரிஃப்லாம் இல்லை காரணம். மெயின் அண்ட் ஒன்லி பெரிய காரணம் என்னென்னா, இவங்க எதிர்பார்த்த ரிட்டர்ன் வரல. அந்த சைடில் வந்து இப்போ நம்ம சேனல்லேருந்தே நம்மளுக்கு தெரியுது, பல பேர் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, கோல்டோட ரேலியை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரியுது. கோல்டு ஒரு வருஷத்தில் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் ரேலி ஆகிடுச்சு. நிஃப்டியை போட்டு ஏறி மிதித்து தும்சம் பண்ணி ஃபுட்பால் அடிச்சிருச்சு. சென்செக்ஸையும் லெஃப்ட் பேக் கிக் மாதிரி ஃபுட்பாலில் அடித்து கோல் போட்டுருச்சு. அதனால் எல்லோரும் ஸ்டாக்கை விற்றுட்டு கோல்டுக்கு போகலாமா அப்படிங்கிற ஐடியாவுக்கு வராங்க. எப்போதுமே நாங்கள் இங்கிலீஷில் ஒன்று சொல்லுவோம், closing the stable door after the horses bolted அப்படின்னு. காரியம் முடிஞ்சு போன அப்புறம் இப்போ நீங்கள் உள்ளே வந்து சிவசிவான்னு சொல்லி யூஸு கிடையாது. அதனால் இந்த ரன்னு ஓவர், அடுத்த ரன்னை பார்ப்போம். அதனால் அப்படின்னா கோல்டு இறங்குமானா இறங்காது. நான் முன்னாடி சொன்னது ஹோல்டாகுது. டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து கோல்டோட வேல்யூ ரூபாவிலையோ ரூபாவில் ஏறும் அடுத்த பதினெட்டு மாதத்தில் அப்படிங்கிறதுல உங்களுக்கு மாற்று கருத்தே வேண்டாம். அப்புறம் ஹாவர்ட் லுட்னிக் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் நம்ம யூஎஸ் காமர்ஸ் செக்ரட்டரி. அவர் என்ன சொல்கிறாரு, எங்கள் ஊர்லேருந்து ஒரு புஷல் கார்ன் கூட நீங்கள் வாங்க மாட்டேங்கிற, நீங்கள் வந்து எங்கள் மேலே டேரிஃப் போடுறீங்க, நீங்கள் பண்ணுற சாமானெல்லாம் எங்கள் தலையில் கட்டுறீங்க, இது ஒத்துக்க முடியாது.
அதனால் நீங்கள் டேரிஃபை குறைச்சி எங்களுக்கு ஒரு ஃபேர் டீல் கொடுக்கலன்னா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் அப்படி சொன்னோன்னே அங்கே இருக்கிற இந்தியர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, லுட்னிக் இருந்தால் டீலே நடக்காது, அதனால லுட்னிக்கை டீல்லேருந்து வெளில அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதுதான் செய்தி. மார்க்கெட் அந்த ரேஞ்சிலேயே மாட்டி இருக்குது. வெளிநாட்டில் ஏறின அளவு இந்தியாவில் ஏறலை. அண்டு கொஞ்சம் ஏறுற மாதிரி இருந்தாலே ரேலி வந்து பஞ்சர் ஆகிடுது. அதுக்கு மேலே twenty four five hundred to twenty five one ஹண்ட்ரட்லேயே தான் மார்க்கெட் இருக்குது. அதனால் மார்க்கெட் இதுக்கு மேலே ஏறும்னு நீங்கள் நினை எதிர்பார்க்கறது ரொம்ப பேராசை. அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கிறதே பெட்டர். நம்ம சொன்ன ஸ்டாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணி நல்லா காசு பண்ணுறது பாருங்கள். இதுக்கு முன்னாடி இன்னொரு செய்தி வந்தது. நோவோ நார்டிஸ்க் என்ன பண்ணியிருக்கிறான்னா, நம்ம கம்பெனியை மோர் எஃபிஷியண்ட்டாக நடத்தணுன்ட்டு ஒன்பதாயிரம் பேருக்கு டாட்டா சொல்லிட்டான். அப்படின்னா நீங்கள் வேலை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நாளில் நீங்கள் வேலைக்கு வர வேணாம், thank you very much, உங்கள் சேவைக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஒன்பதாயிரம் பேர் அனுப்பிச்சிட்டாங்க. மைக்ரோசாஃப்ட் நல்லா போயிருந்தாலும் நல்லா பண்ணிகிட்டு இருந்தாலும் இன்னும் சில ஆட்களை அமுச்சிருவாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. போன வாட்டி அமிச்சம்போது பல அமிச்ச பெரிய பெரிய சீனியர் ப்ரோக்ராமர்ஸ் நம்ம யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன்ஸு கூட சாஃப்ட்வேர் எழுதினவங்கள காலி பண்ணிட்டாங்க. அதனால் இந்த ஏஐ கோடுங்கிறது வந்து நிறைய சாஃப்ட்வேரை எழுதிடும். ரிப்பீட்டட் டாஸ்க் ஏதாவது திரும்பி அதையே திரும்பி திரும்பி செய்கிறீங்கன்னா அந்த வேலையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பத்தே பத்து கம்பெனி வந்து எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடோட சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃப் ரைஸை கேப்சர் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப அன்ஹெல்த்தி. அமெரிக்கா ஒரு நேரோ டாப்பை நோக்கி போகுது. இந்த நேரோ டாப் எவ்வளோ நாளைக்கு ஃபார்ம் ஆகி எவ்வளோ தூரம் போய் எங்கே வெடிக்கும்னு தெரியாது. வெடிக்கிறது நிச்சயம், என்னைக்குங்கிறது தெரியாது. நேற்று கூட பே ஆயில் ப்ராஸ்பெக்டரோட பேரபிளை சொல்லியிருக்கிறாரு. அதில் என்ன அர்த்தம்னா, இந்த ஆயில்காரன் எங்கே ஆயிலோ அங்கே ஓடி போய் ப்ராஸ்பெக்ட் பண்ணி ஆயில் இருக்கான்னு பார்ப்பான். நம்ம ஊர் போர் தண்ணி அடிக்கிற மாதிரி அந்த ஊரில் அது. அவர் வந்து பீட்டர் இது ஹெவன் அண்ட் ஹெல்லுக்கு நடுவில் இருக்கிற கேட்டுக்கு போகிறாரு. செயின்ட் பீட்டர் அங்கே உட்காந்துட்ருக்காரு. ஆயில் மேனுக்கு கொடுத்த செக்டர்லாம் முடிஞ்சு போச்சுங்க, இங்கே ஹெவனில் இடம் இல்லை, ஈவன் தோ நீங்கள் ஹெவனுக்கு வரணுன்னாலும் இடம் இல்லாததுனால நீங்கள் ஹெல்லுக்கு போங்க அப்படின்னா. உடனே இந்த ஆயில் ப்ராஸ்பெக்டர் வந்து செயின்ட் பீட்டர்கிட்ட எனக்கு ஒரு நிமிஷம் டைம் கொடுன்னு கேட்குறாரு. அப்போ என்ன சொல்கிறார், oil is found in hell அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அவுத்து விட்ட கழுதை மாதிரி இந்த சைடில் எல்லாம் கிடுகிடுன்னு ஓடி போயிடுறாங்க.
ஒரு ஆள் இல்லை. செயின்ட் பீட்டர் சொல்கிறாரு, இப்போ இந்த கேட்டகரியே காலியாக இருக்குது, நீங்கள் போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்கன்னு. அப்போ திரும்பி செயின்ட் பீட்டர் சொல்கிறார், no no maybe there is some truth in that rumour, நான் போய் பார்க்குறேன், அங்கே வந்து ஆயில் இருக்கா இல்லையான்னு பார்க்குறேன்னு போயிடுவார். மார்க்கெட்டும் அப்படி தான் இருக்குது. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா கப்புன்னு அதை ஏற்றிடுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டு ஃபிசிக்ஸ் வாலான்னு ஒரு கம்பெனி, அதோட ப இதை பார்த்தீங்கன்னா அக்கௌண்டிங் ரொம்ப அக்ரெசிவாக இருக்குது. அப்படின்னா கரெக்டாக பார்த்தோன்னா பல ப்ராஃபிட்டெல்லாம் குறைஞ்சிரும், அக்விசிஷன்லாம் ஃபெயில் ஆகிடுச்சு. இப்போ பப்ளிக் இஷ்யூ போட்டு கம்பெனி ஸ்டாக்காக தலையில் கட்டணும்னு பார்க்குறாரு. இஷ்யூ வரச்ச பார்ப்போம். இப்போதைக்கு வெளில விடுறதே பெட்டர். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.